சமாதானம் இல்லைன்னு சொன்னா ஏதோ பிரச்சனை நம்ம கிட்ட தான் இருக்கு. அமெரிக்கையும் சுகமும் நீதிக்கு வர பலன் அது. நீதி கிடையாது, நீதியின் கிரியை கிடையாது. இது ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினஞ்சுலேருந்து இன்னைக்கு உங்களுக்கு வீட்டு பாடம் பதினெட்டு வரைக்கும் நாலே வசனத்தில் வாழ்க்கை முடிஞ்சிட்டு பாருங்க. இந்த முதல் வசனத்தில் வனாந்தரம், கடைசி வசனத்தில் நிலையான வாசஸ்தலம். எங்கேயாவது நடக்குமா இது? இது இப்போ நிறைய பேருக்கு இது புரியாது. அதுக்கு நடுவில் இருக்கிற விஷயம் தான் இன்னைக்கு நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அதனால தான் சீக்கிரம் பிரசங்க ஆரம்பிச்சது. உங்களோடு மனம் திறந்து கர்த்தர் பேச விரும்புகிறார். ரொம்ப நாள் தாங்காதையா வனாந்தரம், வனாந்தரத்துக்கே வெறுத்து போயிடுச்சு. இவன் இனி ஒத்து வர மாட்டான் எனக்கு, அடுத்த கட்ட ஆசீர்வாதத்துக்கும் போயிடுவான், நான் வேற ஒருத்தனை பார்த்துக்கிறேன். வனாந்தரம், தரித்திரம், பேய், சாபம் அனைத்தும் உன்னை கண்டு வெறுத்து ஓடுகிறது. கர்த்தருடைய ஆவி இறங்குகிறார். மாம்சமாக யாவர் மீது ஆவியை ஊற்றுகிற தேவன். நான் ஆவியை ஊற்றின பிறகு கிரியை நீதியா இருக்கணும், சமாதானமா இருக்கணும். அதனுடைய பலன் தான் அமெரிக்கன் சுகமும். வீடு கட்டுறது பெருசு இல்லை, நல்லா நித்திரை செய்ய முடிகிறதா? கட்டில் வாங்கலாம், நித்திரை வாங்க முடியுமா? சமைக்கலாம், சாப்பிட்றதுக்குரிய அந்த சூழ்நிலை இருக்கா? உடல் கூட விட்டுருங்க, சூழ்நிலை இருக்கணும். எல்லாம் சமைச்சு வச்சுட்டு சாப்பிட முடியாத சூழ்நிலை எவ்வளோ நாள் இருந்திருக்குது? எவ்வளோ மெத்தையில் படுத்து இருந்தாலும் தூக்கம் இல்லாத நாட்கள் எவ்வளோ பேர் கடந்து இருக்கிறாங்க. நம்மளும் அப்படியெல்லாம் கடந்து வந்தவங்க தானே. இன்னைக்கு அப்படி இல்லை. தேவன் ஆவியை ஊற்றி இருக்கிறார். அந்த ஆவி என்ன செய்கிறது என்றால் செழிப்பான வயல்வெளியில நீதி தங்கி இருக்க செய்கிறது. செழிப்பு மட்டும் இல்லை, அதுல நீதி இருக்குது. அப்பெல்லாம் கொஞ்சம் காசு கிடைச்சாலும் சரி ஜனங்க சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப சின்ன வயசுல ஊழியத்துக்கு வேணாலும் அவ்வளோ விஷயம் எனக்கு தெரியாது, சொல்ல சொல்ல தான் கேள்வி. கொஞ்சம் காசு வந்துட்டா போதும், ஏன் உடனே இந்த மனுஷன் போய் குடிக்க போயிடுறான். கொஞ்சம் காசு. ஆமாம், இன்னும் விளக்கி சொல்லணுனாக்கா ஒரு ஒரு காலத்தில் இது சபையில் போதகர்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நம்ம சபையில் அது வராது. சம்பளம் வாங்கினவன் ஒரு வாரம் வரமாட்டான் சபைக்குன்னு, ஃபுல்லாக இருப்பான். பதினஞ்சு தேதிக்கு மேலே தான் ஆண்டவரே தேடுவான்னு எல்லாம் செலவு பண்ணிடுவானா, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில். அப்புறம் மீதியான அந்த வறுமையான நாட்களில் பதினஞ்சு நாள் தள்ளுறதுக்காகவே சபைக்கு வருவாங்க. காசு வாங்க இல்லை. அப்போதான் அவங்களை கத்திர தேடுறதுக்கு கர்த்தருக்கும் நேரம் இருக்குது, இவங்களுக்கும் நேரம் இருக்குது. எவ்வளோ பலவீனமாக இருக்குது பாருங்க வாழ்க்கை. கொஞ்சம் கொஞ்சம் அந்த பசை வந்தாலும் ஆளை காணும், எங்கே தெரில, வேற பொருஷம் இருக்காது. எங்கேயா போனேன், ஆதாமே எங்கே இருக்கிறாய்? மரத்துக்கு பின்னாடி இருக்கிறேன் ஃபுல்லாக. அவன் நிர்வாணமாக அவன் காணப்பட்டான், இவன் நோவா மாதிரி இருக்கான். ட்ரெஸ் ஒரு பக்கம் போச்சு, இவன் ஒரு பக்கம் இருக்கான். என்ன பண்ணுறது? இதெல்லாம் இருக்கக்கூடாது. செழி.